ஐயோ, உலகத்துல பேய் பிசாசு இருக்குது கேள்விப்பட்டுக்கிறேன். இன்னைக்கு தாண்டா பாத்தியப்பா, தப்பிச்சு வந்தது தமரா முனிமா போச்சு. இளவரசர் எந்த பக்கமா?
பார்க்காத பார்க்காதே, ஐயையோ பார்க்காதே.
ஐயோ ஐயோ
ஏ வாடி வாடி அட்டிக்கட்ட வசமா வந்து அட்டிக்கிட்ட.
ஐயோ, கெட்டதுலயும் ஒரு நல்லதுன்னு வாங்களே, அதுதானா? பேயை பார்த்து மிரண்டு வந்து அழகான பெண்ணல்லவா நின்று கொண்டு இருக்கிறாள். ஆஹா, இவள் பின்னழகை எப்படி இருக்கிறது என்றால் முன்னழகை பார்த்தா எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கும்.
ஆய் பெண்ணே,
ஆய் பெண் இல்லைண்ணா கக்கூஸ் பெண்ணுண்ணா.
என்னப்பா சரிதான் சரிதானே கூப்பிட்டா?
என்னண்ணா என்ன ஆய் பெண்ணுன்னு சொல்கிறீங்க? எங்க ஆய் பெண்ணுன்னு கூப்பிடுறதா சரி, இங்கிலீஷில் கூப்பிடுண்ணா.
வேற எப்படியா? இங்கிலீஷ்லயா?
ஆமாம் அண்ணா, ஆங்கிலம் வேணாண்ணா,
வாணா, நான் ஆங்கிலத்திலே கூப்பிடுறேன். இங்கிலீஷ் ஆங்கிலம் ரெண்டு ஓட்டாப்பா.
அதெல்லாம் கிடையாது.
ஆ என்ன?
அது எப்படி? ஆங்கிலம் வந்து தமிழ் எழுத்துல இருக்கும், இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் எழுத்துல இருக்கும்.
ஆ இங்கிலீஷ்லயே அப்படியா?
ஆமாம், அதனால இங்கிலீஷில் கூப்பிடுங்க.
இங்கிலீஷ்லயே.
ஆமாம்.
ஹலோ மேடம், என்னப்பா உன் பிரச்சனை?
மாடம் இல்லைண்ணா தாவரண்ணா. என்னண்ணா உங்கள் பிரச்சனை?
ஐயோ ஐயோ.
மாடம்னா கூப்பிடுவாங்க madam.
ஆ ஆ hello madam, hi, how are you?
Hi, I fine, thank you.
I fine, thank you.
Ah, my name is Namita.
Hi, what is your name? அதான் கது பழக்காட்ட கும்முனுக்குற.
Your name, please?
My name is Sarapambe.
அண்ணா, அதை லைட் போடுறாரு அவரு பேரு, லைட் போடுறாரு அவரு பேரு, இதோ தாளம் போடுறாரு அவரு, இதோ மேலே ஏறி உட்காந்துறாரு அவரு.
அவன் கடா குமார், அவன் மாத்து ரவி, பின்னால உட்காந்துக்கிறவன் பூனை மணி. அதான் பூனை மாதிரி பார்க்கறான் பாரு. ஆஹா பெண்ணே, உன் பின்னழகை பார்த்த உடனே அழகில வாங்கி வைத்து விட்டேன். உன்னை பார்த்த உடனே இதே இடத்தில் எனக்கு கைதை பிறந்து விட்டது.
அண்ணா கடா கைதியா பொட்டை கைதியாண்ணா?
என்னப்பா
என்னங்கண்ணா கைது பிறந்துச்சுன்னு சொன்னீங்க.
ஏம்பா அப்பதானே லவ் மூடு ஸ்டார்ட் ஆகுது.
கடா கைதியா பொட்டை கைதியாண்ணா?
ஏம்பா கைதை இல்லப்பா, கவிதை கவிதை.
அண்ணா கவிதையா?
இந்த பெண்ணை வர்ணித்து நான் இதே இடத்தில் கவிதை சொல்ல போகிறேன்.
அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா.
என்னப்பா என்ன என்னத்து கடை வாங்குற?
அண்ணா 100 ரூபாய் கடன் கொடுங்கண்ணா. ஒரே நிமிஷம்ண்ணா.
என்ன விஷயம்?
நான் எங்கள் அண்ணா வாங்கிக்கிறேன். இந்தாண்ணா மொத்த காசுமே உங்களுக்கு தான்.
மொத்தமே தானா?
மொத்தமே.
ஆ ரைட்டு.
கவிதைனா எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணா.
ஓ, நீர் கவிதை பிரியரோ?
ஆமாண்ணா.
ஆ என்ன பெரிய கவிதையா சொல்ற மாதிரி?
ஆனால் ஒன்று பெரிய கவிதையாக சொல்லணும். ஆமாம், 500 ரூபாய் கொடுத்துருக்குறேன்.
ஆ ரைட். ஏய், 220 ரூபாய் தங்குதியா? வட்டி போட்டு கேக்குறியா? சார் தான் கேட்டான்.
மைக்கில் சொல்லுங்கண்ணா.
சொல்லுகிறேன். ஏன்பா அவ்வளோ சவுண்டு வச்சுங்க?
அண்ணா பின்னாடி வரைக்கும் கேட்கணுண்ணா.
அதுக்கு அவ்வளோ சவுண்டு வைப்பாங்க.
ஆமாம்.
சரி சரி. பெண்ணே பெண்ணே பெண்ணே, ஏய் அடி கசுமாலாம் கம்முன்னு. ஐயோ எனக்கு கவிதையே வராது பொழுது, கம்முன்னு. பெண்ணே, மரத்துல தொங்குது காய், தூங்குறதுக்கு ஓடு பாய். நீ என்ன காதலிக்கிறேன்னு சொல்லிட்டா நான் உன் காலடி நாயி நாயி நாய். எப்படி என்ன
அண்ணா நாயின்னு சொல்றது இல்லாம ஒரு கவிதை.
ஏம்பா
இந்த கவிதை சுத்தமா எனக்கு பிடிக்கலண்ணா.
கவிதை பிடிக்கவில்லையா?
ஆமாண்ணா, என் நாயின்னு சொல்றீங்க, பாட்டு பாடுண்ணா
அவ்வளவு மோசமாக இருக்கிறது. சரி விடு. பெண்ணி, ஏய் இப்போ ஊங்க மாட்டியா? ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, கண்ணே உன் காதலன் நான் நான் என்று என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, கண்ணே உன் காதலன் நான் நான் என்று என்று.
என்று. இது இல்லாம ஒரு பாட்டு.
என்னப்பா
இந்த பாட்டு சுத்தமா எனக்கு பிடிக்கலண்ணா. பாட்டு பாடினா எப்படி இருக்கணும்?
பாட்டெல்லாம் எப்படி இருக்கணும்?
வேற லெவல்ல இருக்கணும்.
பாட்டெல்லாம் வேற லெவல்ல இருக்கணும்.
ஆமா, அடிச்சா தார தப்பட்ட
கிழித்து தாறுமாறாக தொங்க வேண்டாமா?
தங்க விடுண்ணா.
தொங்க ஒரு பார் கம்முனு டேய் லைட் கட்டு எழுந்துடா.
என்ன கூடா
சேர் போட்டு உக்காந்துக்கிறாரு. பெரிய மனுஷன்லாம் உக்காந்துக்கிறாங்க, சேர் போட்டு உக்காந்துக்கிற ராஸ்கல்.
சொல்லலாம். என்னண்ணா என்ன வேணாம்?
என்ன மாப்பிள்ளன்னு கூப்பிடு, இப்போ அண்ணான்னு கூப்பிடுறேன்.
இல்லை இல்லை, அது மாறிடுச்சு.
என்ன அண்ணான்றா?
இன்னைக்கு மாறிடுச்சு.
இந்தா லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
சொல்லுவாய்
நோ, என்னங்க இப்பதான் அண்ணான்னு கூப்பிட்டாரு, அப்புறம் வாயின்னு சொல்றாரு.
உனக்கா லவ் போடா.
மச்சான் நீ பலப்படுற தானே?
ஆமா
அவர் ஒத்துக்கு நம்ம அந்த பாவாடை ஏன்டா அப்பப்ப தூக்குற உருறாக்கியா?
பலப்பட்டுறேன்னு
லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு எனக்கு.
யாரு உனக்கா? யாரை லவ் பண்ண போறா?
உங்க மேல லவ் பண்றாங்க.
எங்க அம்மா லவ் பண்ண.
ஏய் யாருன்னா யாருன்னா லவ் பண்ண உனக்கு ஏன்டா சொல்ற வேலை செய்டா.
ஆ, நான் என்ன பண்ணலாம்?
டேய் பாட்டு பாடும்போது கலர் லைட்டா போட்டு போகாடி.
பாட்டு பாடும்போது நான் கலர் லைட்லாம் பண்ணுவேன்.
பாட்டு பாடும்போது ஆ
50 ரூபா கொடுக்குறா.
சத்தமா பேசு.
ஆ எவ்வளோ தருவாங்க?
50 ரூபா. இதுக்கு 50 ரூபாய்க்கு போடுவாங்க.
எவ்வளோ?
இன்னும் 150 ரூபா கொடு.
3 சுவிட்சு மாற்றி மாற்றி போகிறதுக்கு 37 ரூபாய் தான் தரணும் உனக்கு. 50 ரூபாய் அதிகம் போய் உட்காந்து போடுறா.
தூங்கலையா?
ஏய் உட்கார டேய்.
50 ரூபாய் போட சொல்றா.
ஆமாண்டா,
பாத்துறேன், இரு, வரேன் வரேன் இரு.
யாரை பார்த்துடுறா? ரெடியா? ஏய் ரெடியா?
ஆ ரெடி மாப்பிள.
Ready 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 ready. 1 2 3.
50 ரூபாய் கூட லைட் போடுவாங்க. வேணாம்.
தீர்த்து பேதி ஆகுதாண்டா சாவ போற நீ.
யாருக்கு?
நீதான்.
ஏ என்ன அது எது வராதா?
டேய் மொத்த லைட்டு போடுறா, மினி மினி போட்டேன்.
அதுதான் 50 ரூபா.
50 ரூபாய்க்கு அந்த லைட்டா?
ஆமா டேய் என்ன
டேய் மொத்த லைட்டு போடுறா. டேய் இருட்டுல ஆள் தெரியாதுடா. அட டேய் போடுறா மாமா, போடு மாமா, காலைல தர மாமா.
150 ரூபா தரியா? காலையில் இப்போ வாங்கி கொடு.
ஐயோ காலைல தரேன் போடு மாமா. என்ன செவனுக்குறா, நான் போய மாட்டோம். பிரியாணிக்கு மாமா யாரவ? ஆ ரெடி.
ஏ ஏ
ஆட்டி ஆட்டி மாச்ச காத்தடிக்க பாடி கொச்ச சேத்தானுக்க மானே மாங்குயிலே.
ஆடி மாச காத்தடிக்க வாடி ஒண்ணு செத்தணைக்க குயிலே.
மானே அது நானே ஆண் குயிலே. பாய் விரிச்சு இளநி வச்சு தண்ணி குடிச்சு கூச்ச விட்டு நான் நான் பேச நீ பேச கண்ணு.
பாய் பிரிச்சு
பாய் விரிச்சு இளநி வச்சு தண்ணி குடிச்சு கூச்ச விட்டு நான் நான் பேச நீ பேச கண்ணு. மாமாக்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேட்டா என்ன?
அம்மங்களை பார்த்தால் என்ன, மூச்சு வாங்க வைத்தால் என்ன?
மாமாக்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேட்டா என்ன? அக்கா பெத்த சொக்கா பொண்ணு மாமா கொஞ்சம் மத்தாப்பு
எது நாற்கத கதிமி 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 நாற்கத கதிமி கதிமி கதிமி.
தொட்டா என்ன பட்டா என்ன பர்தா போகும் அப்படின்னு.
ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி ஒண்ணு சேர்த்தணைக்க மானே மாங்குயிலே.
அம்மா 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 அம்மா
எம்மா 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 பாய், எம்மா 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 பாய்,
அம்மா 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 அட அம்மா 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 அம்மா.
எம்மா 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 எம்மா.
ஊத வேணும் நாஜானத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் பூச்சரத்தை, கல்யாண கச்சேரி எப்போ.
ஆயிரத்து
ஊத வேணும் நாஜனத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் பூச்சரத்தை, கல்யாண கச்சேரி. நேர காலம் நல்லா இருக்கு, நீலாச்சி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நேர காலம் நல்லா இருக்கு, நீலாச்சி நல்லா இருக்கு. பாடி புள்ள வாசமுள்ள.
ஐயோ யாரும் தெரியலையே.
யார் மீதோ வந்து தவறுதலாக மோதிவிட்டேன் போல் தெரிகிறது.
ஐயோ மேல மோதிட்டாங்களம்மா, யாரு?
ஓ, ஒரு பெண்ணின் மீது மோதிவிட்டேன். ஏங்க எழுந்துறீங்க, பார்த்து பார்த்து மெல்லங்க எழுந்துறீங்க.
ஐயோ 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 ஐயோ
செம வெயிட்டாகிறார் மேல கொஞ்சம். ஏங்க எழுந்துறீங்க, எழுந்துறீங்க, மெல்ல.
ஐயோ அம்மா, ஐயோ கால் வலிக்குது.
ஏங்க உட்காருங்க,
ஐயோ
அவசரத்துல மாத்தி போட்டோம். உட்காருங்க உட்காருங்க.
அம்மா, ஐயோ கால் வலிக்குதுங்க, கால் வலிக்குதுங்க, கால் வலிக்குதுங்க, என்னங்க கை வலிக்குதுங்க.
என்னங்க ஆச்சு? எங்க அடிபட்டு நான் மக்கிறேங்க, நான் மக்கிறேன், நான் காசு
ஐயோ ஐயோ
ஐயோ.
ஐயோ அப்பா. ஏங்க
ஏங்க மன்னிச்சிடுங்க, ஏதோ தெரியாமல் அறியாமல் வந்து உங்களை மீது மோதிவிட்டு என்னை மன்னிச்சிடுங்க.
ஒரு பொம்பளை வரது கண்ணு தெரியல உங்களுக்கு?
இல்லைங்க, அவசரத்துல வந்து மோதிட்டேன்.
ஐயா மன்னிச்சிட்டேன், நான் போயிட்டு வரேன்.
ஏங்க இல்லைங்க. ஆமா, யார் நீங்கள்? எந்த நாட்டை சேர்ந்தவள்? உங்களுடைய பெயர் என்ன?
நான் இதே நாட்டை சேர்ந்தவங்க, ஏழ்மை குடியில் பிறந்தவன்.
ஆஹா, ஏ ஆஹா, இதே நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மை குடியில் பிறந்தவள்.
என் பேர் மாலதிங்க.
உன்னுடைய பெயரோ மாலதி.
ஆமாங்க.
அழகான பெயர்.
ஆமா, நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
நான் யார் தெரியுமா?
யாரு?
இந்நாட்டு இளவரசன். என்னுடைய பெயரோ தனசேகர்.
அப்படியா?
ஆமா.
I very very சாரிங்க, தெரியாம மோதிட்டேன். நான் போயிட்டு வரேங்க.
மாலதி நில். அயல்நாடு சென்றிருக்கிறேன், எத்தனையோ பெண்களை சந்தித்திருக்கிறேன். இருந்த பொழுதிலும் அவர்கள் மீது வராத காதல் உன் மீது வந்துவிட்டது.
ஐயோ,
ஆகினால் கட்டணைத்து ஒரு ஒரு முத்தம் வா.
கோவிந்தா கோவிந்தா.
ஏ கோவிந்தா.